மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
முல்லை பெரியாறு அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீரதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல விகடன் பிளேல. விகடன் ஆப்ப இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீரதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். எடப்பாடி டீம்ல மற்றொரு விக்கெட்டும் விழுந்திருக்குங்க. அன்வர் ராஜாவை தொடர்ந்து முன்னாள் எம்பியான மைத்ரேயன் இப்ப திமுகவுல இணைஞ்சிருக்காரு. ஏன் இங்கிருந்து திமுகவுல இணைஞ்சாரு? இது எடப்பாடிக்கே ஃபர்ஸ்ட் தெரியாமலும் இருந்திருக்கு. என்ன நடந்துகிட்டு இருக்கு அதிமுகல, திமுகவுல? திமுகவில் RSS காரரா அப்படின்னு திமுகக்குள்ளாரியே சில பல கேள்விகளும் எழுந்திருக்கு. இதுல மைத்ரேயனுடைய எதிர்பார்ப்பு, ஏமாந்த எடப்பாடி, அதே நேரத்துல ஸ்டாலின் போடும் லாப கணக்கு, பல விஷயங்கள் இருக்குங்க. இன்னொரு பக்கம் மாநிலம் அதிர நம்முடைய மதுரை மாநாடு இருக்கணும் அப்படின்னு தீவிரம் காட்டிக்கிட்டு இருக்காரு விஜய். மதுரை மாநாட்டு அதை ஒட்டிய வேலைகள் எப்படி நடந்துட்டு இருக்கு, முக்கியமா சவுத்து தமிழ்நாட்டுல விஜய் போடுகின்ற அந்த அவர் அவங்க டீமுக்கு கொடுக்கின்ற ப்ளூ பிரிண்ட் சில கணக்குகள்லாம் வச்சிருக்காரு. அதை சக்சஸ் ஆகுமா என்ன ஆகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த மாநாட்டையும் முக்கியமா பார்க்குறாரு. கால்குலேட் பண்ணிக்கிட்டே இருக்காரு நிறைய விஷயங்களை. அதுல குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா 55இல் 5, 5இல் 1 அப்படின்லாம் சில கணக்குகளை தெரிவிக்கிறாங்க. தொகுதி தேர்வு, எத்தனை தொகுதிகள் வெற்றி பெறுவோம், அதாவது விஜய்க்கான தொகுதி தேர்வு, இப்படி பல விஷயங்களும் உள்ளுக்குள்ளார ஓடிக்கொண்டிருக்குங்க. ஸோ இந்த பின்னணிகளை டீட்டெயில்டாக அலசுவது தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ se tha elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். அடுத்தடுத்த விக்கெட்டுகள்: ஏமாந்த எடப்பாடி, நம்பிக்கையோடு மைத்ரேயன், திமுகவில் RSS காரர், ஸ்டாலின் போடும் லாப கணக்கு. முன்னாள் அமைச்சர், முன்னாள் எம்பி திரு அன்வர் ராஜா, திரு கார்த்திக் தொண்டைமான் இவர்களை தொடர்ந்து அதிமுகவுல அடுத்த விக்கெட்டும் விழுந்திருக்குங்க. முன்னாள் எம்பியான திரு வ மைத்ரேயன் அவரு அதிமுகவிலிருந்து விலகி முதலமைச்சரும் திமுகவுடைய தலைவருமான திரு mkstalin அவருடைய முன்னிலையில திமுகவிலும் இணைந்துள்ளார். திமுகவுடைய உறுப்பினர் அட்டையும் வாங்கிட்டாரு. இனிமே நானும் ஒரு உடன்பிறப்பு அப்படின்னு திமுகவுல இணைஞ்சிருக்காரு. இதுதான் பெரிய ஷாக்கு அதிமுக சைட்ல. இன்னும் சொல்ல போனா முன்னாள் முதலமைச்சர் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவருக்கு தெரியாம தான் இந்த விலகல்லாம் ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் தான் அவரே இவங்களை நீக்கி அறிவிப்பும் வெளியிடுறாரு. இதுதான் அதிமுகவுடைய ரத்தத்தின் ரத்தங்களுக்கு பெரிய ஷாக்கோ ஷாக்கா மாறி இருக்குங்க. அதிமுகவுடைய எதிர்காலமே இப்படிதான் கேள்விக்குறியா போயிட்டு இருக்கு. இதுதாங்க அங்க நிலைமை. அதனால தான் அங்கிருந்து நிறைய பேர் இந்த பக்கம் ஆளும் திமுக பக்கம் வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்லாம் விவாதங்கள் ஓடிக்கொண்டிருக்கு. இதை பின்னாடி பார்ப்போம். அதற்கு முன்னதாக யார் இந்த மைத்ரேயன், எதற்காக திமுகவில் அவரு தன்னை இணைத்து கொண்டார்? திரு மைத்ரேயன் அடிப்படையில புற்றுநோய் சிகிச்சை நிபுணருங்க. அதே நேரத்துல அரசியல்லையும் அதீதமான ஆர்வம் கொண்டவர். அதற்கேற்ற மாதிரியே கடந்த 1991ஆம் ஆண்டுல RSS இயக்கத்துல தமிழ்நாட்டுடைய செயற்குழு உறுப்பினராகவும் RSS இயக்கத்துல தன்னை இணைச்சுக்கிட்டாரு. RSSங்கிறது பாஜகவுக்கான தாய் இயக்கம். அப்புறம் என்ன, ஆட்டோமேட்டிக்கா பின்னாடி பாஜகவிலையும் இணைகிறாரு. கடந்த 1995-97 காலகட்டத்துல பாஜகவுடைய தமிழ்நாடு பொதுச் செயலாளராகவும், பிற்பாடு 1997 to 99 காலகட்டத்துல தமிழ்நாடு பாஜகவுடைய துணை தலைவராகவும், அப்புறம் 99 2000 இந்த காலகட்டத்துல தமிழ்நாடு பாஜகவுடைய தற்கால தலைவராகவும் மைத்ரேயன் பாஜகவில் செயல்படுறாருங்க. அதுக்கப்புறம் தான் கடந்த 1999 முன்னாள் முதலமைச்சர் மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய முன்னிலையில அதிமுகவிலையும் இணைகிறார். ரொம்ப மதிநுட்பத்தோடு அவருடைய அரசியல் செயல்பாடுகள் இருக்கும். பல ஐடியாஸ், பல விஷயங்களை அவர் முன் வச்சாரு. இவை எல்லாமே ஜெயலலிதா அவர்களுடைய குட் புக்லையும் இடம் பிடிக்க வச்சது. அப்புறம் படிப்படியாக அதிமுகவிலையும் நல்ல நிலைக்கும் வந்தாரு. இன்னும் சொல்ல போனா கடந்த 2002ஆம் ஆண்டுல இருந்து 2019ஆம் ஆண்டு வரை 3 முறை மாநிலங்களவை எம்பியாகவும் அவர் பணியாற்றி இருக்காருங்க. இடையில கடந்த 2001ஆம் ஆண்டு மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதியில போட்டியிடவும் வாய்ப்பு கிடைச்சது. ஆனா தோல்வியை தழுவினாரு மைத்ரேயன். அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவங்களுடைய மறைவுக்கு பிறகு அதிமுகக்குள்ளார முன்னாள் முதலமைச்சர்கள் 2 பேருமே, திரு OPS, திரு EPS 2 பேருமே எதிர் எதிராக பிரிஞ்சிருந்தாங்க. குறிப்பா திரு OPS தர்மயுத்தம்லாம் நடத்தினாரு. அவரோடு தன்னை ஐக்கியப்படுத்திக்கிட்டாரு, அவருடைய டீம்ல இணைஞ்சாரு மைத்ரேயன். இதனாலேயே மைத்ரேயன் அதிமுகவிலிருந்தும் நீக்கப்பட்டாருங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாட்கள்ல உங்களுக்கே தெரியும், கரங்கள் சேர்ந்தது. OPS EPS 2 பேருமே கை கொடுத்துக்கிட்டாங்க. அதிமுக ஒன்றானது. ஓகே, நம்முடைய அரசியல் கிராஃபும் இனி உயரும் அப்படின்னு மைத்ரேயனும் நினைச்சிட்டு இருந்தாரு. இந்த நிலையில தான் ஒற்றை தலைமையை ஒட்டி மறுபடியும் அதிமுகக்குள்ளார பெரிய பிரச்சனை ஏற்பட அட்லாஸ்ட் அதிமுக அப்படிங்கிறது பொதுச் செயலாளர் அப்படிங்கிறது திரு எடப்பாடி க பழனிசாமி அப்படின்னு அவர் பக்கம் அதிமுக வரவும் அவரோடு தன்னை இணைச்சிக்கிட்டாரு மைத்ரேயன். அவரு மறுபடியும் மாநிலங்களவை எம்பி பதவி கிடைக்கும் அப்படின்னு ரொம்பவே எதிர்பார்த்தாரு. ஆனாலும் பெரிய ஏமாற்றமே மிஞ்சியது. என்னது, நம்ம நினைச்சது எதுவுமே நடக்க மாட்டேங்குதே, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்ச மைத்ரேயன் நம்முடைய அதே ரூட்டை நம்ம இப்பயும் எடுப்போம் பிடிப்போம் அப்படின்னு வழக்கம் போலவே அதிமுகவில இருந்து விலகி அப்படியே மறுபடியும் தாய் கட்சியான பாஜகவுக்கு ஜம்ப் அடிச்சாருங்க. 2023 சேர்ந்தாரு இல்லையா, அங்க அவருக்கு தேசிய செயற்குழு உறுப்பினர் அப்படிங்கிற பதவியும் பாஜகவுல கிடைச்சதுங்க. ஆனா அவர் எதிர்பார்த்த அந்த அந்தஸ்தான பதவி, மாநில தலைவர் பதவி இப்படி எதுவுமே கிடைக்கல. பாஜகவிலையும் பெருசா அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. நம்மளை டம்மியா வந்து வச்சுக்கிறாங்களோ அப்படின்னு யோசிச்சாரு. ஒரு பாடத்தை கற்பிக்கணுமே அப்படின்னு யோசிச்சவரு அப்புறம் என்ன, அதே தனக்கு தெரிஞ்ச அந்த சூப்பரா தெரிஞ்ச அந்த ரூட்டை பிடிச்சாரு. மறுபடியும் 2024 திரு எடப்பாடி அவருடைய முன்னிலையில அதிமுகவில் தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்டார் அதே மைத்ரேயன்க. அவருக்கு அமைப்பு செயலாளர் பதவியும் கொடுக்கப்பட்டது. ஆனாலும் அவர் எதிர்பார்த்த மாதிரி வேற எந்த பெரிய அந்தஸ்தான விஷயங்களும் அவருக்கு கொடுக்கலைங்க. கட்சியில அவரும் இருக்கிறார், அவரும் ஒருவர் அப்படிங்கிற மாதிரியே அவரை ஹேண்டில் பண்ணாரு எடப்பாடி. இதை கொஞ்சம் கூட ஜீர்ணிச்சுக்க முடியல மைத்ரேயனால. சரி, இவருக்கும் ஒரு பாடம் கற்பிக்கணும், என்ன பண்ணலாம்? நீங்களே இந்நேரம் யோசிச்சிருப்பீங்க. தன்னுடைய வழக்கமான ரூட்டை பிடிச்சி அங்க இருந்து எம்ஜிஆர் மாளிகையில இருந்து நேரா கொஞ்சம் தானே டிஸ்டன்ஸு, அப்படியே அறிவாலயம் வந்து திமுகவில் இப்ப இணைச்சுக்கிட்டாரு. ஆகஸ்ட் 13ஆம் தேதி 2025. மைத்ரேயனின் மயிலாப்பூர் கனவும் நிராகரித்த எடப்பாடியும் கவனமாய் காய் நகர்த்தும் ஸ்டாலின். அப்பப்ப கட்சி மாறினாலும் இந்த ஷார்ட் பீரியட்ல ரொம்பவே அடிக்கடி கட்சி மாறி இருக்காரு மைத்ரேயன் அப்படின்னு விசாரிச்சா எல்லாமே மயிலாப்பூர் தொகுதி எதிர்பார்ப்பு தாங்க. இதை எதிர்பார்த்து தான் அதிமுகவிலையும் ஐக்கியமானாரு. ஆனா சும்மா சும்மா கட்சி மாறிக்கிட்டே இருக்கிறவரு, அவர் மேல ஒரு நம்பகத்தன்மையும் இல்லை, அதனால அவருக்கு அந்த தொகுதியை கொடுக்கணுங்கிறது வேணாம் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி கிட்ட கட்சி சீனியர்களும் தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப பாஜக கூட்டணியில இருக்கிறதால அவங்க மயிலாப்பூர் தொகுதியில வலுவா இருக்காங்க. நாடாளுமன்ற தேர்தலில் கூட பாஜக அங்க அதிமுகவை விட அதிக அளவிலான வாக்குகளை மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதியில பெற்று இருக்காங்க. எடப்பாடியுடைய சென்னை ஸ்கெட்ச் சம்பந்தமாக நேற்றைய காணொலியில கூட அந்த புள்ளி விவரங்கள்லாம் நம்ம பதிவு செஞ்சிருப்போம், ஒரு சிறு நினைவூட்டல்ங்க. சோ இவ்வளவு வலிமையா இருக்கிறதால மயிலாப்பூர் தொகுதியை பாஜகவும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால மைத்ரேயனுக்கு எடப்பாடி கிட்ட இருந்து எந்த கிரீன் சிக்னலும் கிடைக்கலைங்க. சரி, மயிலாப்பூர் இல்லைன்னா என்ன, வேளச்சேரி பக்கம் ஒதுங்கலாமே அப்படின்னு அங்க கவனம் செலுத்தினாலும் நோ நெவர் அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஓஹோ அப்படியா அப்படின்னு அதே கனவுகளோடு எடப்பாடி அவர்கிட்ட இருந்து இப்ப mkstalin இவர் பக்கமும் இணைஞ்சிருக்காரு மைத்ரேயன். சரி, இங்கேயாவது மைத்ரேயன் எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகுமா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறிதாங்க. ஏன்னா 20 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த 2021ஆம் ஆண்டுல மயிலாப்பூர் தொகுதியை திமுக கைப்பற்றியது. ஒட்டுமொத்தமான சென்னையுமே திமுக வசமாக மாறியது. இதை திமுக இழக்க விரும்பாது. இதை புரிஞ்சுக்கிட்டுதான் மைத்ரேயன் இப்ப திமுக உறுப்பினர் ஆயிட்டாருல்ல அப்படின்னு கேட்கறது புரியுது. ஆனாலும் தலைமை உடனே ஒரு எம்எல்ஏ சீட்டை கொடுக்குமா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறிதாங்க. வாய்ப்புகள் குறைவுதான். அதே போல திராவிட கொள்கையோடு இருக்கின்ற திமுகக்குள்ளார அதற்கு நேர் எதிரான சித்தாந்தத்தை உள்வாங்கிய அந்த இயக்கத்துல செயல்பட்டு வந்த ஒரு RSS காரரை எப்படி திமுகவுல இணைச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறதும் ஒரு விமர்சனமாகவும் திமுகக்குள்ள இருந்தே சீனியர் தலைவர்கள்ட்ட இருந்தும் வந்துகிட்டு இருக்குங்க. முக்கியமா RSS இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் தெரிந்தவர்களை விட தெரியாம பல்வேறு கட்சிகளுக்குள்ளாரையும் ஊடுருவி செயல்படக்கூடியவர்கள் அதிகம். தாங்கள் வீக்காக இருக்கின்ற மாநிலங்கள்ல இன்னும் நுட்பமாக தங்களுடைய செயல்பாடுகளை கொண்டு போவாங்க. அதிகாரிகள் வட்டாரம், அரசியல் கட்சிகளுக்குள்ளாரெல்லாம் ஆர்எஸ்எஸ்காரர்கள் நிறையவே இருக்காங்க. ஏற்கனவே காங்கிரஸ்குள்ளாரியே நிறைய ஆர்எஸ்எஸ்காரர்கள்லாம் உள்ள போய் காங்கிரஸ் கொள்கையிலேயே அவங்க ஒரு நியூட்ரலா இருக்கக்கூடிய கொள்கையிலேயே ஆர்எஸ்எஸ் கருத்துக்களை மேலோங்க செஞ்சாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாலாம் உள்ள வெடிச்சது. அப்புறம் திரு ராகுல் காந்தி கடுமையாக களை எடுப்பு அந்த வேலைகள்லாம் ஈடுபட்டாரு. அது தவறு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ திமுகக்குள்ளார ஆர்எஸ்எஸ் இயக்கத்துல செயல்பட்ட ஒருத்தர் இணைத்து கொண்டிருப்பது எந்த அளவுக்கு சரி என்கிற முணுமுணுப்புகளும் திராவிட இயக்க கருத்தியல்கள்ல ஊறி போன சில சீனியர்கள் முன் வச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் முதலமைச்சர் திரு mkstalin அவரை பொறுத்த வரைக்கும் கணக்குகள் என்னன்னா, ஒரு பக்கம் திரு அன்வர் ராஜா இங்க திமுகல ஐக்கியமாகி இருக்காரு, இன்னொரு பக்கம் திரு மைத்ரேயன். ஸோ பேலன்ஸா இருக்கும் அப்படிங்கிறது. ரெண்டாவது, அதிமுகவுடைய எதிரியுடைய கோட்டை கொஞ்சம் கொஞ்சமா உடைஞ்சிக்கிட்டு வருது இல்லையா? முக்கியமானவர்கள் இந்த பக்கம் வருவது தங்களுக்கான பலமாகவும் பார்க்கறாங்க. எல்லோருக்குமான கட்சி ஆட்சி தான் திமுக என்பதை இதன் மூலமாக முன்வைக்கிறாங்க. அதே நேரத்துல இப்பதானே கட்சிக்குள்ளார வந்திருக்காரு, எடுத்தோடனே எந்த பெரிய பொறுப்புகளும் கொடுக்கலல்ல, அப்படியே ஹோல்லையும் வச்சிருப்பாரு, சில கணக்குகளும் இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க ஸ்டாலினோடு நெருக்கமாக பயணிக்கின்ற சில சீனியர் அமைச்சர்கள். முக்கியமா பல கட்சி தாவியவர்களும் மாற்று கட்சியிலிருந்து வந்தவர்களும் இங்க திமுகவுல அவங்களெல்லாம் ரொம்பவே செழிப்பாகவே வச்சுக்கிட்டு இருக்காரு ஸ்டாலின். அதனால நமக்கும் வளமான கவனிப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு காத்துக்கிட்டு இருக்காரு மைத்ரேயன். 55இல் 5, 5இல் 1 தொகுதி தேர்வு, கூட்டணிக்கு எத்தனை தொகுதிகள்? மதுரை மாநாட்டில் விஜய் தரப்போகும் சர்ப்ரைஸ். நாம மாற்று சக்தி இல்ல, நாம தான் முதன்மை சக்தி. மாநிலம் மதுரை மாநாட்டுக்கு தயாராகவும் வெற்றி நிச்சயம் அப்படின்னு பூஸ்ட் கொடுக்கிற மாதிரி உற்சாகப்படுத்தி ஒரு கடிதத்தை எழுதியிருக்காரு தவெகவுடைய தலைவரான திரு விஜய்ங்க. ஆகஸ்ட் 21ஆம் தேதி மதுரையில தவெகவுடைய இரண்டாவது மாநில மாநாடு நடக்க இருக்கு. அதற்கான வேலைகள் தான் பரபர பரன்னு நடந்துகிட்டே இருக்குங்க. ஏற்கனவே நம்ம ஒரு காணொலியில குறிப்பிட்டிருந்தோம். முதல் மாநாடு விக்கிரவாண்டி வி சாலையில பார்த்தோம்னா பிரம்மாண்டமா நடத்துனாங்க. ஆனாலும் குடிநீர்லாம் தட்டுப்பாடு இருந்தது, பல சிக்கல்கள் இருந்தது, வாகனங்கள் நிறுத்துறதெல்லாம். ஸோ இந்த முறை அதெல்லாம் சரி பண்ணும் அப்படின்னு உடனே அதுல கவனம் செலுத்திட்டாங்க. அங்கேயே கிரவுண்ட் வாட்டர் கிடைக்கிற மாதிரி பல இடங்கள்ல குழாய்கள் அமைச்சு தண்ணி திறந்து விட்டா, டேப்பை திறந்து விட்டா தண்ணி வர மாதிரி அதை செட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வாகனங்கள் நிறுத்துவதற்கான பிரம்மாண்டமான வசதிகளையும் ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட ஏக்கர்கள்ல பிரம்மாண்டமா இந்த மாநாட்டை நடத்தி காட்டணும், அகில இந்தியாவையே திரும்பி பார்க்க வைக்கணும் அப்படின்லாம் ஸ்கெட்ச் போட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதற்கிடையில மாநாடுக்கு நெருக்கமாக இருக்கின்ற பாலம், சாலைகள்லாம் வெட்டி போட்டு அந்த வேலைகள்லாம் தொடங்கியிருக்காங்க. ஆளுங்கட்சி வேணும்னே திமுக மதுரை மாநாடு சக்சஸ் ஆகக்கூடாதுன்னு தான் இப்படி இடையூறுலாம் பண்றாங்க, நெருக்கடி தராங்க அப்படின்னு கொதிக்கிறாங்க தவெகவினர். ஆனாலும் இதுவே அவங்களுடைய பயத்தை காட்டுது. ஸோ இதையே பாசிட்டிவா எடுத்துட்டு உற்சாகமா வேலை பாருங்க அப்படின்னும் தலைமையிலிருந்தும் ஆர்டர்கள் வந்திருக்குங்க. இந்த மாநாட்டை பிரம்மாண்டமான சக்சஸா மாத்திரணும் அப்படின்னு தவெகவுடைய பொதுச் செயலாளர் திரு ஆனந்த் அவரும் தொடர்ந்து தென் மாவட்ட நிர்வாகிகளோடு கூட்டங்கள் நடத்தி ஆலோசனைகளையும் கொடுத்துக்கிட்டே இருக்காருங்க. ஸோ வேலைகள் ஒரு பக்கம் வேகம் எடுத்துட்டு இருக்கு. சரி, இதுல திரு விஜய் அவருடைய அஜெண்டா என்ன, சில விஷயங்களை டெஸ்ட் பண்ணி பார்க்கிறாரு, சில கால்குலேட்லாம் போட்டுட்டு இருக்காரு அப்படின்னு தகவல்கள் வருது. முதலாவதாக பார்த்தோம்னா, வடக்க விக்கிரவாண்டி வீசாலை முதல் மாநாட்டின் மூலமாக கவர் பண்ணியாச்சு. இப்ப இந்த மதுரை மாநாட்டின் மூலமாக தெற்க முழுமையாக கவர் பண்ணணும். அடுத்து தெற்கு எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு 55 தொகுதிகள் இருக்குங்க. நீங்க புதுக்கோட்டையில இருந்து அப்படியே தூத்துக்குடி வர பார்த்தோம்னா அதுல அந்த 55 தொகுதிகள்ல திமுக அவங்க 30 தொகுதிகளை வெற்றி பெற்றிருக்காங்க போன 2021 தேர்தலில். அதே நேரத்துல அவங்களுடைய கூட்டணி கட்சி காங்கிரஸ் 9 தொகுதிகளை வெற்றி பெற்றிருக்காங்க. இங்க அதிமுக எடுத்துக்கிட்டோம்னா வெறும் 14 தொகுதிகளை மட்டும்தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அவங்க கூட்டணியில பாஜக 2 தொகுதிகளை, திருநெல்வேலியில திரு நயினார் நாகேந்திரன் அவங்களுடைய தலைவர், அப்புறம் இங்க குமரியில பார்த்தோம்னா நாகர்கோயில்ல திரு காந்தி பாஜக மூத்த தலைவர். ஓகே, மொத்தமா பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 39 தொகுதிகள் திமுக கூட்டணி வென்றதாக சவுத்துல ஸ்கோர் செஞ்சதாக தோன்றும். ஆனாலும் கடந்த 2024ஆம் ஆண்டு நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தலை பொறுத்த வரைக்கும் சவுத்துல திமுக கூட்டணி கட்சிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருந்ததையும் உணர முடிஞ்சது. அதே நேரத்துல அதிமுகவும் சவுத்துல மக்களவை தேர்தலில் மோசமான தோல்வியும் சந்திச்சது. ராமநாதபுரத்துல, இங்க நாகர்கோயில், கன்னியாகுமரி எல்லாம் பார்த்தோம்னா டெபாசிட்டே இழந்தாங்க, 4வது இடத்துக்கு போனாங்க. அட் the same time இந்த தென் எல்லையில இருக்கின்ற தொகுதிகளை அதிக அளவுல காங்கிரஸ், பாஜக ரெண்டு கட்சிகளும் அங்க குறி வச்சிருக்காங்க, கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் இருக்காங்க. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா அதிமுக கூட்டணியில 2021 தேர்தலில் 20 தொகுதிகளில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 8 தொகுதிகள் சவுத்துல பாஜக பெற்றது, அதிக அளவுல தொகுதிகள். அதுல கன்னியாகுமரியில மட்டுமே 3 தொகுதிகள். அப்புறம் 2024லயும் பாஜக இங்க செல்வாக்கு செலுத்தி இருக்கு. இந்த பாயிண்ட்ஸ் எல்லாவற்றையுமே நோட் பண்ணிக்கிட்டாங்க விஜயுடைய கோர் டீம்ங்க. இதற்கடுத்து முக்கியமா பார்த்தோம்னா திண்டுக்கல், தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள்ல முழுமையான பிரம்மாண்டமான பலத்தோடு திமுக இருக்காங்க. நாடாளுமன்ற குழு தலைவரான திருமதி கனிமொழி, அமைச்சர்கள் கீதா ஜீவன் அவர்கள், அப்புறம் திரு அனிதா ராதாகிருஷ்ணன், இந்த பக்கம் சீனியர் அமைச்சரான திண்டுக்கல்ல திரு ஐ பெரியசாமி, இப்படி செல்வாக்கானவர்கள் இருக்காங்க. ஸ்ட்ராங்காக ஃபவுண்டேஷன் போட்டிருக்காங்க, வேர் விட்டுருக்காங்க திமுகவுக்கு. இதுல இருந்து அவங்க போடுகின்ற கணக்கு என்னன்னா, வட மாவட்டங்கள்ல தவெகவுக்கு ஒரு நல்ல செல்வாக்கு இருக்கு ஒப்பீட்டளவுல தென் மாவட்டங்களை விட. அந்த வகையில வட மாவட்டங்கள்ல சில தோதான தொகுதிகள் விஜய் அவரு போட்டியிடுவதற்காக செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதே போல தென் மாவட்டங்களிலும் நமக்கான தொகுதிகள் என்ன, குறிப்பா விஜய் அவரு போட்டியிட்டால் எந்த தொகுதியில போட்டியிடலாம் அப்படின்னு சில தொகுதி தேர்வுகளும் இருந்துகிட்டு இருக்கு. அதை ஒட்டித்தான் இந்த 55 தொகுதிகள்ல இருந்து தொகுதி தேர்வை செய்யலாம் அப்படிங்கிற கணக்குக்கு வராங்க. இது மட்டும் இல்லாம வடக்கு, தெற்கு, அப்புறம் 2 எல்லைகள் கிழக்கு, மேற்கு, அப்புறம் சென்னை, இப்படி இந்த 5 மண்டலத்திலும் ஒரு 5 தொகுதியை தேர்வு செய்வது விஜய் போட்டியிடுவதற்காக. அந்த 5ல இருந்து ஒரு தொகுதி அப்படின்னு அந்த ஃபார்முலாவை கையில எடுத்திருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கிறப்ப விஜய் அவருடைய நகர்வுங்கிறது நேரடியாக திமுக அதிமுக போட்டியிடுவதை விட அவங்க கூட்டணி கட்சிகளான பாஜக, காங்கிரஸ் இப்படி கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கக்கூடிய தொகுதிகள்ல கவனம் செலுத்தலாமா அப்படின்னு ஒரு பார்வை இருந்துகிட்டு இருக்கு. திமுக அதிமுக கூட்டணி கட்சிகளுக்கு, அதாவது பாஜக காங்கிரஸ்க்கு எதிராக விஜய் போட்டியிடுறப்ப அதிக அளவிலான வித்தியாசத்துல வெற்றியும் பெறலாம். அங்க வந்து ஃபைட்டும் அந்த அளவுக்கு டஃப்பா இருக்காது. இப்படி கணக்கு போட்டுதான் இந்த புள்ளி விவரங்கள் இவையெல்லாம் வைத்து திறனாய்வு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, இதுல இருந்து சில விஷயங்கள் தேர்வு செஞ்சுட்டா அதுல வெற்றி பெறணும்ல, பலத்தை பெருக்கணும் இல்லையா? அதற்கான முதல் அடித்தளம் தான், முதல் துவக்கம் தான் இப்படியான பிரம்மாண்டமான மாநாடுகள். இன்னும் சொல்ல போனா ஏற்கனவே உள்துறை அமைச்சர் திரு amit shah இங்க மதுரைக்கு வந்திருக்காரு. முதலமைச்சர் திரு mkstalin இங்கிருந்து அவருடைய பயணத்தை தொடங்கியிருக்காரு, கூட்டம் நடத்தியிருக்காரு. அந்த 2 பேரையும் இந்த மதுரை மாநாட்டின் மூலமாக விஜய் வீழ்த்தணும். இதுதான் முதன்மையான ஒரு டாஸ்காகவும் வச்சிருக்காங்க. இந்த வெற்றியின் மூலமாக கூட்டணி கட்சியினர் கூட்டணி சேருவதற்கான முயற்சிகளை இன்னும் தீவிரப்படுத்துவாங்க. மூன்றாவதாக இதற்குள்ளார எத்தனை தொகுதிகளை தவெக எடுத்துக்கலாம், எந்தெந்த தொகுதிகளை கூட்டணி கட்சிக்கு தள்ளி விடலாம் அப்படின்னு கணக்கு இருக்கு. நான்காவதாக விஜய்க்கான தொகுதி தேர்வும் இருக்கு. 5 மண்டலத்திலும் இருந்து 5 தொகுதிகள், அதுல இருந்து 1 செலக்ட் பண்றது. இப்படி பக்காவா ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க இல்லையா? இதெல்லாம் சக்சஸா மாத்தணும் அப்படின்னா இந்த மாநாடு வெற்றி பெறணும். நிச்சயமாக எங்களுடைய விஜயுடைய கணக்குகள் வெற்றியா மாறும் அப்படின்னு அடிச்சு பேசுறாங்க தவெகவுடைய இளம் இளம் நிர்வாகிகள். ஆக மொத்தத்துல இன்டர்வெல்ல ஹீரோ விடுற சவால் மாதிரி இருக்குங்க இந்த சீனு. கிளைமாக்ஸு புஸ்வானம் ஆகிடாம இருக்கணும்னா ஆடியன்ஸு மக்களுடைய நம்பிக்கையை பெறணும். அதுலதான் இருக்கு உண்மையான பரீட்சையேங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான vikatan TVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
முல்லை பெரியாறு அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல விகடன் பிளேல. விகடன் ஆப்ப இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.